நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்காத விதமாக ஒரு விஷயம் நடந்து போச்சுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வள்ளி சீக்கிரம் டைம்குள்ளே வரல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆனால் உன் அம்மா வர்ற வரைக்கும் எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, ஏன்னா எனக்கு கொடுத்துருக்க உத்தரவுப்படி நான் நடந்துதான் ஆகணும். மல்லி இந்த வீட்டில் இல்லைன்னா அடுத்த செகண்டே உன்னை குழந்தைகள் காப்பத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றது எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மல்லி அரை மணி நேரத்துக்குள்ள வரணும், அப்படி இல்லைன்னா நாளைக்கு கோர்ட்டில் வந்து ஆஜராகணும், அது வரையும் நீ குழந்தைகள் காப்பக இல்லத்தில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு தருணத்துல நம்ம மல்லி வருவாங்களா வரமாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது. நம்ம வெண்பாவிற்கு இதுக்கு ஃபுல்லாவே சப்போர்ட்டுங்க, நான் ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படி நான் வந்தாவது என் மல்லி அம்மாவை என் கூடயே விடுவாங்க, இல்லைன்னா எப்படியாவது என் மல்லி அம்மாவை என்கிட்ட பிரிச்சிடணும்னு தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு என் மல்லி அம்மாவை பிரிக்கிறதுக்கு அவங்க கங்கணம் கட்டு சுத்தின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் ரொம்பவே போல்டா அழகா கியூட்டா சொல்லின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் முடிச்சுட்டு இருக்காரு. மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி வந்து என்னடா இது புது பிரச்சனை, சனி ஒழிஞ்சிச்சு, அடுத்த செகண்டே டைவர்ஸ் பண்ணிட்டு ரஞ்சிதாவும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன், ஆனா அது எல்லாமே இப்ப நடக்க முடியாதமே போயிருச்சு. என்னது ரஞ்சிதா கல்யாணமா? மல்லியை டைவர்ஸ் பண்றதும் எனக்கு விருப்பம் இல்லை, இவளை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்களே அந்த தகவல் உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நான் ஆராயணும். எடுத்த உடனே நான் முட்டாள்தனமா இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டேன், நான் எடுத்த முடிவு தான் தப்பு, நான் ஃபர்ஸ்ட் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. நேராக மல்லியை தேட போறாரு. மல்லி எப்படி இருந்தாலும் நம்ம முதல் முதல் சந்திச்ச கோவிலில் தான் இருப்பாங்க, அந்த கோவிலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போறாங்க. அங்க உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. உடனே மல்லியை கூட்டிட்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவங்க எப்ப வந்துன்னு இருக்காங்க, இவங்க எப்ப வந்து ரிப்போர்ட் இந்த மாதிரி கொடுத்துன்னு இருக்கீங்க டேப்லெட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. உடனே எதுவும் பேச முடியாம அப்படி ஒரு இதே இல்லையா சார், இந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அவங்க கான்டாக்ட் பண்ண நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண பக்கற நர்ஸுக்கு உடனே கால் போகுது. உடனே அந்த நர்ஸை பிடிச்சி, நான் பர்சனல் நம்பரெல்லாம் யாருமே கால் பண்ண மாட்டாங்க, நீங்க எதுக்கு பர்சனல் நம்பர் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அவங்கள பார்த்து கேட்கறாங்க. உடனே திருத்துன்னு முழிக்கிறாங்க. போலீஸை வர சொல்லிட்டா உண்மையை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மிரட்ட ஆரம்பிக்கிறார். உடனே அவங்க எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தான் சார் உங்க வீட்டுல இருந்து ரெண்டு பேர் வந்தாங்க பொம்பளைங்க, அவங்க ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி இந்த பொண்ணு மேல இப்படி பழி போடணும், அதை வச்சு மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வேற வழி தெரியல சார், காசுக்கு ஆசைப்பட்டு நானும் இந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கும் குடும்ப சுச்சுவேஷன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைலாக் எல்லாம் விட ஆரம்பிக்குது. ஓஹோ, அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் கும்பலாக ஒரே மாட்ட கும்பலாக பிளான் பண்ணி சரியான ஆப்பை வச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரிய வருது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, என்னென்ன பிரச்சனையெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய போகுது. இது கூடவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்களும் அங்கே வந்திருக்காங்க.
அவங்க அந்த நர்ஸை கேள்வி அதாவது தவட மேலே ஒன்று விட்றாங்க. எங்கள் அம்மாவை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, எங்கள் அம்மாவை எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இலக்காரமாக போச்சா, எங்கள் அம்மா கிட்ட காசு இல்லைன்னா எங்கள் அம்மாவை எல்லாரும் பிடிச்சி இலக்காரமாக பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம கோவப்படுறா வெண்பா. அதே சமயத்தில் ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, முழிக்கிறா திரு திரு திருன்னு வீட்டில். ஏன்னா நம்ம விஜய் அடுத்த செகண்டே போகிறது வீட்டுக்கு தாங்க, போலீஸோட போயிட்டாங்க. ஒரு பக்கம் எல்லாருக்கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறார். யாரு இதை பண்ணது நீங்களே சொல்லிடுங்க, நானா இதை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் நீங்களே சொல்லிட்டா உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், அப்படி நீங்க சொல்லலையா அடுத்த செகண்டே உங்களுக்கு ஜெயில் தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி தான் முன்னாடி வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. உடனே ராஜேஸ்வரி ரஞ்சிதத்தை மாட்டி விட்டுறா. நீயும் மல்லியை கல்யாணம் பண்ணது ரஞ்சிதத்துக்கு பிடிக்கவே இல்லடா, அதனால ரஞ்சிதம் தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கா, என்கிட்ட வந்து சொன்னா நான் தான் இப்போதான் அதை பற்றி பேசியிருந்தேன், அதுக்குள்ளே நீயே வந்துட்டா உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், என்னக்கா இப்படியெல்லாம் நாடகம் ஆடுறீங்க, நான் அல்ட்ராவா நடிக்கிறீங்களே, வேணா நீயே ரஞ்சிதத்தை கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு கேள. உடனே ரஞ்சித் வந்து முழிக்கிறா ஒரு பக்கம். ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி காசு கொடுத்து கரெக்ட் பண்றோம் எப்படி இருந்தாலும், அதனால வேற வழி இல்லை, அந்த இடத்துல ஒத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு நான் தான் மாமா பண்ணேன் ஒரு கோவத்துல, உங்களையும் மல்லி பிரிச்சுட்டு அந்த இடத்துல நான் வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறா. இந்த மாதிரி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை, உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, மல்லி எவ்வளோ நல்ல பொண்ணு, அவ மேல போய் இந்த பழியை போட்டு உன்னால நானும் என் பொண்டாட்டி வெறுத்து ஒதுக்கிட்டு இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. இந்த கோவம் நியாயமானதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நியாயமானதுதாங்க. இதுக்கு மேல பிரச்சனைகள் வருமா வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும், ஆனா அந்த பிரச்சனையே நிரந்தரமா இருக்குமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. எல்லாமே ஒரு சில காலம் தாங்க. அந்த ஒரு சில காலத்துல என்ன வேணா ஆகலாம், என்ன வேணாலும் மாறலாம். அதனால பொறுத்திருந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நீங்க வாட்ச் பண்ணாதான் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அது மட்டும் இல்லாம மல்லி சீரியல் எப்போ முடியுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்தின்னு இருக்கீங்க. ஆனா மல்லி சீரியல் கூடிய விரைவில் முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க. எப்படி இருந்தாலும் 1000 எபிசோட் போனால் மட்டும்தான் முடியும். அதுக்கான முழு இது உத்தரவாதம் நான் தரேன். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது அதே சமயத்தில் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லியம்மாவை கட்டி பிடிச்சின்னு, மல்லியம்மா என்னை விட்டு போயிடாதீங்க மல்லியம்மா, நீங்கள் போன கொஞ்ச நாளே எனக்கு ரொம்ப நரக மாதிரி இருந்துச்சு, என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, சின்ன பிள்ளை இப்படி அழுது பாடுறா அப்படின்ற மாதிரி. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேலே இன்னும் பிரச்சனைகள் வரதால ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வாழ்க்கைன்னா அந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வருங்க. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நாம தான் ஒவ்வொரு வழியாக முன்னேறி எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து போயிட்டே இருக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.